திரு நம்மோடு தற்போது இணைகிறார் திரு நவநீத் அவர்கள். ஐயா வாருங்கள் நவநீத் சார். சார் இப்போ வணக்கம் நவநீத் சார்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ திரு ராமசுப்பிரமணியன் ஒரு கல்வியாளர் மட்டுமல்ல, அரசியல் விமர்சகர்.
ஆமா ஆமா
தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதாவினுடைய இந்த ரோட் ஷோ 7 முறை அடுத்தடுத்து வரப்போகிறார். அதற்கு வருவதற்கு பல நோக்கங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்கும். அது பிரதமரும் உள்துறை அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், நட்டா எல்லாரும் வந்து கொண்டிருக்கிற நூலில் ஒரு மாய பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் சொல்கின்றார்கள். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய CSDS Lokniti போன்ற கருத்து ஆய்வுகள் வட இந்தியாவிலும் பிஜேபி கடும் சங்கடத்தை சந்தித்துக் கொண்டிருப்பதாகவே தெரிவித்திருக்கிறது. நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை வேலையின்மை. ராமர் கோயில் 2% இந்துத்துவா 8% இந்துத்துவா 2% டிக்ளைன். வேலையின்மை போன்ற விவகாரங்கள் இளைஞர்களிடத்தில் பெரும் பதபதைப்பை 40 விழுக்காடுக்கு மேல் ஏற்படுத்தியிருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்பட்ட சூழ்நிலையில் திரு ராமசுப்பிரமணியன் தமிழ்நாட்டில் அண்ணாமலையினுடைய பேச்செல்லாம் பெரிய அளவில் எதிரொலிக்கவில்லை என்று சொல்கின்றார். எப்படி இருக்கின்றது திரு நவநீதன் உங்களுடைய பார்வை?
சார், ரொம்ப விஷயம் சார். இன்னைக்கு தேசிய கட்சிகளான காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து அவர்கள் வந்து கூட்டணியில உடன்பாட்டுல போயிட்டாங்க. அதற்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இலக்கு இல்ல, வளர வேண்டும் என்று தமிழகத்துல தனி கட்சியாக வளர வேண்டும், நாங்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற எண்ணோட்டம் அவர்களுக்கு இல்லை. அது ஃபர்ஸ்ட் நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயமாக தான் இருக்கிறது. இப்ப நம்ம பாக்குறது இப்போ அந்த இடத்துல வந்து பிஜேபி ட்ரை பண்றாங்க, இல்ல தப்பு ஒண்ணும் இல்லையே, அது ஒரு தேசிய கட்சி தானே இருக்கு, ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
நிச்சயமாக நிச்சயமாக அப்படி ஒன்றுமே இல்லை. அது
சோ அதனால வந்து நீங்க வந்து ஏன் ஒரு தேசிய கட்சி தமிழ்நாட்டுல வளரக்கூடாதுன்ற ஒரு எண்ணோட்டம் அவர்களுக்கு இருக்கிறது, அவர்கள் அதை நோக்கி பயணிக்கிறார்கள்ன்றதான பார்க்கணும்.
திரு நவநீத், இப்ப தேசிய கட்சி டெமோக்ரஸி, லிபரல் டெமோக்ரஸியில், எலக்ட்ரல் டெமோக்ரஸியில் இது நமக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தது, அதை யாரும் தவறுன்னு சொல்லலை. ஆனால் களம் நிலவரம் அப்படி இல்லை என்கிறார் திரு ராமசுப்ரமணியன் ஐயா அவர்கள். அதைத்தான் பேசுகிறோம்.
இல்ல அதுதான் சொல்ல, இல்ல அதுதான் நான் அதுதான் அந்த பாயிண்ட் தான் வரேன். கள நிலவரம் வந்து அதை சரி தமிழ்நாட்டுல வந்து அதுதான் நான் திரும்ப அதான் சொல்றேன். கள நிலவரம் அப்படி இல்லைன்னு கூட நான் எடுத்தா கூட வளர்ச்சியை நோக்கி கட்சியை வளர்க்கணும்ன்ற எண்ணத்துல தானே இருக்காங்கன்ற நான். இந்த தேர்தலில் அவரு நான் ஆசைப்பட்ட மாதிரியே கூட வந்து நான் சொல்றேன் வந்து பிஜேபி வந்து பெரிய அளவுல வந்து வெற்றி பெறலாம் கூட அடுத்த கட்டத்தை நவுறாங்க இல்லையா?
டெஃபினட்.
மற்ற கட்சிகளை எப்ப நவுறாத இடத்துல இவங்க நவுறாங்கல்ல, அப்போ வந்து என்ன ஆகும், இன்னும் கூடிய விரைவில் 2026க்கு வந்து அவங்க இலக்கை நோக்கி அவங்க மூவ் பண்றாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமாம். ம்
அரசியல் கணக்கு பிரகாரம் அப்படி பார்த்தோம்னா
சரி, இப்போ
இப்படி ஒரே கூட்டணி.
இல்லை, இப்போ பிஜேபி இப்போ இதுவரைக்கும் குழந்தை வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியாது.
இன்னொரு பாயிண்ட்,
இன்னைக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்குற இந்த விவகாரம் வெளியே வந்த போதான் 15ஆ 12ஆ 8ஆ 7ஆ 2ஆ இடமா அதெல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் நாம் ஒரு டாபிக் வைக்க போகிறோம். அதில் நவநீதன் கண்டிப்பாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், என்னோட நண்பர், அது பிரச்சனை இல்லை. இப்போ அதை யாரும் குறை சொல்லலையே. ஒரு அரசியல் விமர்சகர்களாக பல்வேறு பார்வைகள் இருக்கத்தானே செய்யும். இப்போ நீங்கள் பேசலாம்.
அது இல்ல அது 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 அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
சொல்லுங்க.
ஸோ அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வந்து அண்ணாமலை பேச்சு எடுபடலைன்னா கூட அவர் சொன்ன லைனுக்கு வந்து என்னுடையது வந்து கட்சி வளருகிறது, வளர்க்கிறதுக்காக தானே பேசுறாங்கன்றதுதான் என்னுடைய பாயிண்ட், முதல் கருத்து.
சரி சரி.
ரெண்டாவது விஷயம் வந்து எனக்கு ரொம்ப அதிசயமாக இருக்கிறது, ராகுல் காந்தி இன்னைக்கு வந்து அந்த பரப்புரையில வந்து ஒரு 3 விஷயம் பேசியிருக்காரு சார்.
ம்
குறிப்பா அந்த தமிழ் மொழி பண்பாடு அதெல்லாம் பத்தி பேசியிருக்காரு.
ம் ம்
எனக்கு இதுல 2 விஷயம் யோசிச்சு பாருங்களேன்.
ம்
அவங்க ஆட்சி செய்யக்கூடிய கர்நாடகத்திலிருந்து காவிரி தண்ணி வாங்கி தரேன்ற ஒரு உத்தரவாதத்தை அவரால் தர முடியல.
சரி.
தமிழர்களுக்காக பேசுவேன், தமிழ் பண்பாடுன்னு பேசக்கூடிய ஒரு நபர் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய கர்நாடக மாநிலத்திலிருந்து தமிழர்களுக்கு வந்து ஐயோ உங்களுக்கு வந்து கெட்டது வரமாம இருக்கிறதுக்கு வந்து நாங்க வந்து கர்நாடக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து தண்ணீர் திறந்து விடுவேன்ற ஒரு வார்த்தையை சொல்லலையே அவரு.
ம் சரி, அவர் அதிகாரத்தில் இல்லை, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மோடியும் அன்றைக்கு எடியூரப்பாவும் அதுக்கப்புறம் பல பேர் கட்சிகள் தான். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? காங்கிரஸ் கட்சி சொல்லவில்லை, நீங்கள் ஒன்றும் வாங்கி கொடுக்கவில்லை.
இல்ல அதுதான் அது இல்ல அதுதான் இல்ல அல்ல இல்ல அதுதான் சொல்ல வந்தேன்.
ம்
அவங்க பண்ணலேன்றது ஒத்துக்கிறாங்க, ஒத்துக்கிறோம்.
ம்
நம்ம என்ன கேட்கிறோம், இவங்க இவராவது பண்ணுவாரான்னு தானே இப்ப எதிர்பார்ப்பு.
ம் சரி. இல்லை இல்லை
இவர் சொல்லக்கூடிய லைன் பிரகாரமே ரெண்டு விஷயம். இத்தனைக்கும் இலங்கை தமிழர்கள் படுகொலைக்கு என்ன காங்கிரஸோட நிலைப்பாடு இருந்து தெரியும். இன்னைக்கு அதே இதுல வந்து தமிழர்களுடன் இருப்பேன்ற ஒரு இதையும் பேசுறாரு ராகுல் காந்தி. ரெண்டுமே வந்து ஒரு முரணாக இருக்கிறதா நான் பாக்குறேன்.
சரி. இல்லை, இப்போ நவநீத் சார்ட்ட ஒரு கேள்வி. காஷ்மீரில் பிரதமருடைய பேச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. It cannot be பெனிஃபிஷரியாக இருக்காதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பல பேர் விஷயங்களை பேசினவர் ராகுல் இவர் நம்ம லல்லு பிரசாத் வீட்டில் ஆட்டுக்கறியாக இருக்கிறாங்க, அதை வந்து போடுறாங்க, ஹிந்துக்களினுடைய உணர்வுகளெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு பேசுகிறாரு. I feel that it is idiotic proclaiming on the ground level. How do you feel that?
இல்ல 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 தேர்தல் பரப்புரையில நம்ம பார்த்துட்டு வரோம். ஒரு ஒரு தலைவர்கள் வந்து பதற்றம் அடைந்து பேசுறது பாக்குறோம். அது வந்து அது கட்சி ரீதியான அது பிரதமருடைய அந்த பேச்சுக்கு வந்து அவங்களோட ஸ்டாண்ட்ஸ் இருக்கு. என்னுடைய பொறுத்த வரைக்கும் வந்து யாரா இருந்தாலுமே வந்து ஒரு மரபு இருக்கிறது, பேச வேண்டும்ன்றது என்னுடைய பார்வை. அது பிரதமரா இருந்தாலும் சரி, வந்து எதிர்கட்சி தலைவர்களா இருந்தாலும் சரி, அது என்னுடைய பார்வை. சோ அதனால வந்து அந்த
Navaneeth sir, நீங்கள் டெல்லியில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், வெளியே தான் இருந்து பேசுறீங்க, எனக்கு சரியா தெரியல எங்கே இருக்கிறீங்க, அது இருக்கு பரவாயில்ல. இந்த 1 லட்ச ரூபா ஸ்கீம் இருக்கு பாருங்க அந்த பெண்களுக்கு, இது ஒரு பெரிய அளவில் டிராஸ்டிக் ஒரு வியக்கத்தகுவான ட்ரெமெண்டஸ் எஃபெக்டிவ் ஆன் சொசைட்டி அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ எல்லாருக்கிட்டையுமே இப்போ ராமசுப்ரமணியம் ஐயா கூட சொன்னாங்க, 8,000 ரூபா உங்களுக்கு வந்துடும், காங்கிரஸ் வந்தால் 8,000 வந்துடும், அப்படியெல்லாம் பேச்சு பொருள் இது அதிகமாக. இது குறிப்பாக ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கரில் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்ல, நிச்சயமாக இல்ல சார். இப்போ அவங்க இது நீங்க சொல்லக்கூடிய மாநில தேர்தலில் வந்து இதே மாதிரி அறிக்கையில தான் வந்து இதே மாதிரி கிரகலட்சுமி கர்நாடகால வந்து ரொம்ப, அதாவது அவங்க காங்கிரஸ் உடைய ஒரு நட்சத்திர திட்டமாக அறிவிக்கப்பட்ட இந்த கிரக திட்டம், அவங்க கிரகலட்சுமி திட்டம் அப்படின்றது கர்நாடகால வந்து செயல்படுத்தினதை அந்த மாடலை கொண்டு போய் தான் வந்து நீங்க சொல்லக்கூடிய இந்த மாநிலமான மத்திய பிரதேசத்திலுடைய தேர்தலையும் சரி ராஜஸ்தான் தேர்தலையும் வச்சாங்களே.
ம் ம் ம்.
அந்த தேர்தல் அறிக்கையில இருந்ததுதான விஷயம் அது.
சார், இப்ப மத்திய பிரதேசல, ராஜஸ்தான்ல, சத்தீஸ்கர்ல வச்சாங்க, தோல்வி அடைந்தாங்க. ஆனால் வாக்கு சதவீதத்தில் காங்கிரசும் பிஜேபியும் சமநிலையில் வந்தது. அதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இல்ல இப்ப நீங்க
அதே போன்று 6 தொகுதிகள், 6 நாடாளுமன்ற, 6 சட்டமன்ற தொகுதியில் வருகின்ற போது சில தொகுதிகளை காங்கிரஸ் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று நீங்க மறுக்க முடியாதுல்ல.
இல்ல இல்ல அதுதான் நான் சொல்ல வந்தேன். இப்ப நீங்க அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கு போயிட்டீங்க.
ம்
இப்ப நீங்க வந்து இவர் சொன்ன பாயிண்ட்டுக்கு நான் பதில் சொன்னதுக்கு நம்ம வந்து அடுத்த பாயிண்ட்.
ம் ம்
சோ ஒரு மக்கள் கிட்ட வந்து அது எடுபடலைன்றதான் மெசேஜ். அதுக்கப்புறம் நான் நம்பர்ஸ் ரெண்டு பேருமே டஃபா இருக்காங்கன்றது வேற விஷயமா எடுத்துப்போம்.
சரி,
பட் மக்கள் கிட்ட காங்கிரஸ் எடுத்துட்டு போன அவங்க மாநில நீங்க தேசிய அளவுல எப்படி கொடுக்க போறாங்கன்றது இன்னொரு கேள்வி.
கண்டிப்பா.
தேர்தல் வாக்குறுதி நம்ம பார்ப்போம், எப்படி கொடுக்க போறாங்கன்றது இன்னொரு, அதுக்கு என்ன சோர்ஸ் எப்படின்றது தெரியாது, அது வேற விஷயம். ஆனா நான் என்ன என்னுடைய புரிதல் என்னன்னா, நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட் மாடல்ல மத்த ஸ்டேட்ல ப்ராமிஸ் பண்ணும்போது அதுவே எடுபடாத போது நீங்க எப்படி தேசிய அளவுல எடுபடுன்றதா என்னுடைய ஒரு பார்வை.
நவநீத் சார், இடைவேளைக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க, அப்புறம் இடைவேளைக்கு போயிட்டு நம்ம பேச போறோம்.
அதுல இன்னொரு
The ideological war in between Modi versus India people, Indian whole community. நான் சொல்லலை.
இது வந்து ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இதான் பேசிட்டு வர்றாரு, எல்லா பரப்புரையிலும் இதான் பேசிட்டு வர்றாரு. எந்த அளவு இது ஐடியாலஜிக்கல் வாரா இல்லையான்றது வந்து அவர் அவங்க கட்சியிலே சில பேர் வந்து ராமர் கோயிலுக்கு போயிருக்க வேண்டும் அப்படி பேசக்கூடாதுன்னு அவங்க கட்சியிலேயே வந்து வெளிப்படையாக சொன்னதையும் பார்க்கணும். ஸோ இதுல என்ன ஐடியாலஜி இருக்கிறதுன்றது எனக்கு யாருக்கு, ஏன்னா இங்க மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா ஒரு ஐடியாலஜிக்கலே இல்லாத கூட்டணி யோசிச்சு பாருங்க. சிவசேனாவும் காங்கிரஸும் ஒரு கூட்டணியில இருக்காங்க, சரத்பவாரும் காங்கிரஸும் ஒரு கூட்டணி. ஸோ அதனால வந்து இந்த ஐடியாலஜிக்கல்ன்றது கான்செப்டே இப்ப இருக்கிற இந்த தேர்தலில் வந்து கிடையவே கிடையாது.
சரி,
தேசிய அளவுல வந்து கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் வந்து ஒரே கூட்டணியில இருக்காங்க, கேரளால ரெண்டு பேரும் வந்து எதிர் துருவமா இருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த ஐடியாலஜிக்கல் சித்தாந்தம் கூட்டணி எல்லாம் கிடையவே கிடையாது, போருன்றது கிடையாது. இப்போ வந்து எப்படி எடுத்துட்டு போறாங்கன்றத அரசியல் களம் யாருடைய பரப்புரை எடுக்கிறது, மக்கள் யார் எடுத்துட்டு போறாங்க, நலத்திட்டம் கொடுத்துருக்கவங்களுக்கு சார்பாக மக்கள் ஓட்டு போட போறாங்களா?
நன்றி நவனி. இப்போ நவநீத் சார் நீங்க பதில் சொல்லுங்க, நிறைய கருத்தை ஷார்ட்டா.
சார் ஷார்ட்டா சொல்றேன் சார். இன்னைக்கு அவரு ரொம்ப மனதுக்கு இனமாக இருந்தது அப்படின்னு சொல்லி ராமசுப்ரமணியன் சார் சொன்னாரு.
சரி,
ரெண்டு விஷயம் சார், அந்த ராகுல் காந்தியோட பேச்சிலேயே எடுத்துங்க. இந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மீனவர்களுக்கு தரேன்றது ஆல்ரெடி வந்து மத்திய அரசு கொடுத்துட்டாங்க, 2021ல இருந்து இருக்கு.
ம்
அவர் எப்படி அதை சொன்னாருன்றது தெரியல. அப்புறம் மீன் வளத்துக்காக ஒரு தனி அமைச்சகமே தொடங்கப்பட்டது இந்த அரசுல தான்.
அதில் யாரும் ஒரு ரூபா பணம் எடுக்கலங்க இது வரலையும்.
அது
எனக்கு தெரிஞ்சு நவநீத் சார் அதை வேணா காட்ட சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
இல்ல நான் வேணா நீங்க இப்ப நீங்க போன் எடுத்து சர்ச் பண்ணுங்க சார்.
நான் மீனவர் பகுதிகளில் நிறைய தொடர்புல இருக்கிறேன். எந்த மீனவரும் அதில் ஒரு ரூபா பணம் எடுக்க முடியல.
சரி
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னு ஃபர்ஸ்ட் கேட்டுங்க.
சரி,
லான்ச் பண்ணி அது போயிருக்குன்றதை நான் சொல்றேன். இன்னும் டேட்டா வேணா நீங்க போன்ல என்ன கவுண்டர் பண்ணி நீங்க போன் எடுத்து பாருங்க. ரெண்டாவது, மீன் வளத்துக்காக ஒரு தனி அமைச்சகம் அமைக்கப்பட்டதே மோடி அரசின் கீழ் தான். அது யாரும் ஒத்துக்க மாட்டீங்க. ஏன்னா கேட்டா அந்த காலத்துல இருந்துருப்பீங்க. ஆனா வந்து இப்ப ஒத்துக்கிறாங்களோ.
53 வகையான மீன்களை அந்நிய நிறுவனங்கள் பிடிக்கலாம், அதை இந்திய மீனவர்கள் பிடிக்க கூடாதுங்கிறது இந்த காலத்துல தான்
சரி
பாருங்க,
வந்திருக்கு. அதையும்
சொல்லுங்க சொல்லுங்க
இல்ல
சேர்த்தே சொல்லுங்க.
சார். இப்போ நம்ம
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு அமைச்சகம் அமைச்சதே பெரிய விஷயமா நீங்க எடுக்காத போது வந்து குற்றம் தான் சொல்ல.
அது யாருக்கு? பன்னாட்டு கம்பெனிகளுக்கு சாதகமா இருக்குன்றேன்.
சார் சார் நான் எதுவுமே சொல்ல, அப்ப அமைச்சகமே வேணான்றீங்களா?
சரி
இல்ல அடுத்த வாட்டி ஆட்சியில வந்து அதுக்கு ஒரு அமைச்சகம் உட்காரதான் போதும்.
அதனால என்ன பிரயோஜனம்? இப்போ சிவில் ஏவியேஷன் இருக்கு, சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் நீங்க வச்சுக்கிட்டு அரசு செலவு பண்றீங்க, இருந்த 140 இதையும் டாடா இடம் கொடுத்துட்டீங்க.
இருங்க, வெயிட். இல்ல வெயிட், இல்ல வெயிட். அடுத்து
அதனால என்ன பிரயோஜனம்?
இல்ல இல்ல வெயிட் சார்.
அமைச்சகம் வச்சதுனால என்ன பிரயோஜனம்?
சொல்லி முடி சார், சொல்லுங்க ஷார்ட்டா.
சார் அங்க வந்து அதானிக்கு நீங்களும் துறைமுகத்தை கொடுக்குறீங்க கேரளால, அதனால வந்து தயவு செய்து அதையும் பேச வேணாம்.
நாங்க கொடுக்கல துறைமுகத்தை, ஒன்றிய அரசுங்க, தவறா சொல்லாதீங்க.
சரி, ரைட், ஓகே. ஆமா, விழிஞ்சம் போட்டு யார் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல, எந்த மாநில.
சரி சரி
விழிஞ்சம் போர்ட்டும் ஒன்றிய அரசினுடைய
அடுத்த பாயிண்ட், அடுத்த இல்ல அடுத்த பாயிண்ட்
இருங்க, நேரம் முடிந்தது சார்.
பிளான் தான். எங்களை வந்து ஃபெசிலிட்டேட் பண்ண சொல்றாங்க.
இல்ல சார், நான் 3 பாயிண்ட்
ஓகே, உங்களோட கருத்து எடுத்துக்கிறேன்.
திருவனந்தபுரம் விமான நிலையத்தை நாங்க கேட்டோம்,
சொல்றேன்,
சரி சார், இருங்க சார், இருங்க சார்.
ஏன் எங்களுக்கு கொடுக்கல, அதானிக்கு ஏன் கொடுத்தீங்க?
சார் நேரம் முடியுது. ஆ
இல்ல சார், சார் 3 பாயிண்ட் முடிச்சிடறேன்.
அதெல்லாம் இருக்குல்ல.
அடுத்தது வந்து இந்த தேர்தல் மெட்ரிக்ஸ்ல வந்து ராமசுப்ரமணியன் சார் சொன்ன மாதிரி சார், இப்போ என்னன்னா வந்து மேற்கு வங்கம், ஒடிசா போன்ற மாநிலத்துல யாருமே கணக்குல வச்சுக்க மாட்டேங்க. ஒடிசால காங்கிரஸோட பிரசன்ஸே கிடையாது.
சரி
அங்க பிஜேடி வர்சஸ் பிஜேபி தான் இருக்கிறது.
சரி
மேற்கு வங்கத்துல மும்முனை போட்டி. So கம்மி ஆனா ஒரு இடத்துல பேலன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பை தான் நான் சொல்றேன்.
BJP versus BJP, பிஜேடியா?
கண்டிப்பா.
அடுத்தது வந்து மிக முக்கியமான விஷயம் வந்து நீங்க இந்த வேலையில்லா திண்டாட்டம் சார், ஒவ்வொரு கம்பெனி ஒரு ஒரு ரிசர்ச் கம்பெனி ஒரு ஒரு மாதிரி கொடுப்பேன்.
ஓகே
நான் 2 விஷயம் சொல்றேன். இன்னைக்கு வந்து சென்செக்ஸ் வந்து 75,000 இல்ல சார், சென்செக்ஸ் வந்து 75,000 புள்ளிகளை தொடுதுன்னா ஒரு நாட்டோட வளர்ச்சி இருக்கனால தான் வந்து சென்செக்ஸோட
சார், நேரம் முடிந்தது. சரி
அதுக்கு நாட்டோட
சரி
வளர்ச்சி இருக்கிறது.
வளர்ச்சி சம்மந்தம் இல்லைங்க. இது
சரி
அடுத்து
1000 விவாதம் பண்ணிட்டோம். நவநீத் சார் ஏன் இதுல போய் இருக்கிறாருன்னு தெரியல.
இல்ல இருங்க சார், பேச அலோவ் பண்ணுங்களேன் சார். இன்னைக்கு சராசரியா இன்னைக்கு வந்து
சார், நாட்டோட
சார்
ஒரு
வளர்ச்சி இல்லை சார்,
எடு
வெங்காய வியாபாரி, வெங்காய
இன்டர்நேஷனல் லெவல்லே நீங்க பார்க்கணும் sir.
Nithyanand sir.
Sir please sir please
There are various factors sir.
Adani வளர்றாரு, நாடே வளர்ந்துட்டுன்னு
Navaneethan,
நான் முடிச்சிடறேன் சார், முடிச்சிடறேன்
அர்த்தமா?
stock market ஏறுறதுன்னா இது வந்து it is not because of
sir, நான் முடிச்சிடறேன் சார். நான் முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க, நான் முடிச்சதுக்கு அப்புறம்
It's not
the economy of the
பேசுங்க சார். நீங்க பேசும்போது
development.
country alone.
குறுக்க sir, நீங்க பேசும்போது குறுக்க வரல, பேசும்போது please you allow me to complete, then you take other message.
There are extraneous factors also. Please understand that.
Second message கேட்டுங்க. ரெண்டாவது மெசேஜ் யூபிஐல வந்தப்ப என்ன சொன்னாங்க, வெங்காயம் விற்கிறவனுக்கு வந்து காசு வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே சரி நவனி சார்.
இன்னைக்கு அந்த யூபிஐயோட டிரான்சாக்ஷன் வேல்யூ எவ்வளவு இருக்குன்னா 18.4 ட்ரில்லியனுக்கு போகுது.